நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்திற்கே வராத பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாடு நோக்கி அப்பப்ப வந்துட்டு போறார்னா என்ன விஷயம் பயம் வந்துருச்சு தந்தை பெரியார் என்று சொன்னால் பயம் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் பயம் முத்தமிழர் கலைஞர் என்று சொன்னால் பயம் தமிழ்நாட்டுடைய முறை முதலமைச்சர் என்று சொன்னால் பயம் ஏன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் என்று சொன்னாலும் இன்னைக்கு உங்களுக்கு பயம் வந்துருச்சு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாநில கட்சி தான் இந்த மாநில கட்சியே நீங்க இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசி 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 இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியாகவே நீங்க கொண்டு சென்று இருக்கீங்க பரவாயில்ல நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்றது நமது திராவிட முன்னேற்ற கழகம் பெருமை எங்களுக்கு உண்டு மாநில உரிமைகளை பத்தி இன்னைக்கு பேசி உங்களுக்கு நாங்கள் இவ்வளோ குடைச்சல் தரமே நாளைக்கு நாங்கள் தேசிய கட்சியாக மாறிட்டோம்னா நீங்க இருக்கும் இடம் தெரியாமல் நீங்கள் ஓடிவிடுவீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது மோடி மோடி மோடினு ஒரு மிகப்பெரிய பிம்பத்தில் நீங்க பார்க்கணும் அவசியம் இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆட்சிக்கு வந்தாரு பதினஞ்சு பதினாறு பதினேழுக்கு அப்புறமேட்டு எப்போ இந்த நீட்டு புதிய புதிய கொள்கைகள் உதய மின் திட்டம்லாம் கொண்டு வந்து நம்மளாம் கசக்க நினைத்தாரோ அன்றிலிருந்து நான் மட்டும் இல்லை மற்ற மாநிலத்தையும் சேர்த்து சொல்றேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்போது ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இருக்கிற ஆட்சியை கவிழ்த்துட்டு சிவசேனாவை உடைச்சிட்டு உள்ள பாரதிய ஜனதா உள்ள பூந்தது தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபது பீகார்ல என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி கேரளா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி வெஸ்ட் பெங்கால் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாப்ல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி இமாச்சல பிரதேசில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற கர்நாடகாவில் பாரதிய ஜனதா தோல்வி தெலுங்கானால சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி மிசோரம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி இப்படி தோல்வி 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 நம்ம இறங்க முகம் தான் வந்திருக்கு பாடி தான் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர பேஸ்மெண்ட் என்ன ஆட்டம் கண்டு கொண்டு தான் இருக்கின்றது பாரதிய ஜனதாக்குன்னு நீங்கள் மறந்து விடக்கூடாது சமீப காலமா அடிக்கடி வந்துட்டு போறாரு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பிரதமர் அவர்கள் புயலுக்கு வராத பிரதமர் வெள்ள சேதத்தை பார்வையிட வராத பிரதமர் மீனவர்கள் இறந்தபோது வராத பிரதமர் நீட்டிற்காக நம்முடைய பிள்ளைகள் ஏறத்தாலும் இருபத்தி ஓருக்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் இறந்தபோது வராத பிரதமர் ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி நமக்கான அந்த குடைச்சலை கொடுக்கும் பொழுது வராத பிரதமர் ஏன் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்திற்கே வராத பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாட நோக்கி அப்பப்போ வந்துட்டு போறாருன்னா என்ன விஷயம் பயம் வந்துருச்சு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் போய் நான் பேசுறேன் அப்படி நான் பேசும்பொழுது தான் ஏதோ விதத்தில் அவர்கள் என் பால் இழுத்து விடுகின்ற அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு ஆனால் தமிழ்நாட்டில் வந்தேன்னா மட்டும் இந்த திராவிட மாடல் அரசு திராவிட மாடல் அரசு என்று இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய ரத்த நாடங்கன்னு அதை புகுத்தி இருக்கிறார்களே இவர்களை நான் எப்படி உடைக்கிறது சரி அடிக்கடி வந்துட்டு போவோம் ஏதாச்சும் திட்டத்தை நம்ம தொடங்கி வைப்போம் ஏதாச்சும் ஒரு அடிக்கல் நாட்டுக்கு செய்வோம் நம்ம நோக்கி இவர்கள் வரமாட்டார்கள் என்கின்ற ஒரு பயம் இன்னைக்கு வந்து சின்ன வருவார் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்ததுக்கு பிறகு இன்னும் அடிக்கடி வரதான் போகிறார் நீங்கள் வாங்க ஏதோ இங்கே மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு போனாலும் திமுக திமுக திமுகனு பேசுகிறீங்க எங்களுக்கான வேலையை நீங்கள் குறைச்சிட்டீங்க இனி எங்களுக்கும் சேர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பிரதமராகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் ஆணி தரமக பயம் தந்தை பெரியார் என்று சொன்னால் பயம் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் பயம் முத்தமிழியர் கலைஞர் என்று சொன்னால் பயம் மாண்முக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய அமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால் பயம் ஏன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்மிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று சொன்னாலும் இன்னைக்கு உங்களுக்கு பயம் வந்துருச்சு ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நாங்கள் மாநில கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாநில கட்சி தான் இந்த மாநில கட்சியை நீங்கள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசி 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 இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியாகவே நீங்கள் கொண்டு சென்று இருக்கீங்க பரவாயில்ல நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்றது நமது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு ஆக அப்படி ஒரு மாநில கட்சியாக இருக்கும் பொழுது மாநில உரிமைகளை பற்றி இன்னைக்கு பேசி உங்களுக்கு நாங்கள் இவ்வளோ குடைச்சிகள் தரமே நாளைக்கு நாங்கள் தேசிய கட்சியாக மாறிட்டோம்னா நீங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் நீங்கள் ஓடிவிடுவீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது இன்றைக்கு அவர்களை பற்றி பேசினோம்னா அதை காட்டில் நம்முடைய திராவிட மாடலுடைய சாதனை பற்றி நம்ம நிறைய பேசணும் ஏன் இன்றைக்கு அந்த நிதிநிலை அறிக்கை இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய சுகாதாரத்துறை என்பது எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால் அவரை போலவே துடி துடிப்போடு சுறுசுறுப்போடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு துறை தான் அந்த துறை ஒரு திட்டத்தில் மனிதாபிமானத்தை புகுத்துகின்ற வித்தையை தெரிந்தவர் யார் தெரியுமா நமது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு பொதுவாக சாலையில் போகும்போது இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்கள்லாம் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க சாலையில் போகிறோம் நம்ம பாட்டு வண்டியில் போகிறோம் பஸ்ஸில் போகிறோம் காரில் போகிறோம் டூ வீலரில் போகிறோம் யாராவது அடிப்பட்டு போய் கடந்தா உதவ வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கும் இருந்தாலும் ஒரு பயம் ஒரு அச்சம் அவங்கள போய் நம்ம எப்போ காப்பாத்துனா நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு வந்தால் என்ன பண்ணுறது அல்லது கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அதற்கான செலவு நம்ம தலையிலேருந்து கட்டிவிடுவாங்களா அப்படின்னு அதை கண்டும் காணாமல் போவோம் ஆனால் அலுவலகத்துக்கோ வீட்டுக்கோ போனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அறியாமல் உறுத்தும் ஐயோ அந்த உயிரை நம்ம காப்பாற்றாமல் போயிட்டோம் ஒருவேளை நம்ம கொண்டு போய் சேர்த்துருந்தா அவங்களை காப்பாற்றிருக்காங்க இப்போ என்ன நிலைமையில் அந்த அந்த உயிர் இருக்குதுன்னு தெரியாமல் சில நேரம் நம்மளை நம்ம அறியாமல் நாம் வருத்தப்படுவது உண்டு ஆனால் அதிலும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய அவர்கள் அடிப்பட்டு கட்டாங்கன்னா நீ கவலைப்படாத அவளை கொண்டு போய் நீ ஆஸ்பத்திரியில் சேர்த்துரு உனக்கு போலீஸ் கேஸ்லாம் எதுவும் வராது நீ சேர்த்தின்னா சேர்க்குற உனக்கு நான் ஐயாயிரம் ரூபா நான் பணம் தரேன் நான் அது இல்லை அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவர்களுக்கு என்ன தேவையோ ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அதை இந்த அரசாங்கம் செய்யும் என்பதை சொல்லி இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையில் அதை இரண்டு லட்சமாக உயர்த்தி காட்டியவர் நம்முடைய மாண்முக தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது கூடாது அப்படி ஒவ்வொரு விதத்திலும் இன்றைக்கு நமது மாண்முக தமிழ்நாட்டு அவர்கள் புதிது புதிதாக திட்டத்தை இன்றைக்கு அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார் ஏன் இங்கே வருகை தந்திருக்க நம்முடைய மாண்புக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக தான் வந்திருக்கிறார் ஏன்னா அவருடைய துறை சார்ந்த ஃப்யூச்சர் ஆஃப் ஸ்பேசஸ் தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பை எல்லாம் நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு புதிய கொள்கையை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டமாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ்நாடு ஸ்டேட் ஹைவேஸ் அத்தாரிட்டி அதற்கான ஆணையத்தை நாம் மேற்கொள்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற அந்த அறிவிப்பாக இருந்தாலும் சரி இன்றைக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கார் அது மட்டுமல்ல கலைஞருடைய பெயரில் பன்னாட்டரம் கலைஞர் கன்வென்ஷன் சென்டர் என்பதை உலகத்தரம் வாய்ந்து நாங்கள் கட்டப்போகிறோம் என்கின்ற அந்த அறிவிப்பாக இருந்தாலும் சரி இதெல்லாம் அறிவிப்பு ஆனால் செய்த சாதனை அண்ணன் மாசு அந்த மருத்துவமனை எங்களுக்கான கலைஞர் அந்த நூலகம் கட்டுவதாக இருந்தாலும் சரி அல்லது முத்தமிஞ்ச கலைஞருடைய பெயரில் நினைவகம் இன்றைக்கு எழுப்பியதாக இருந்தாலும் சரி அல்லது கீழடியில் இருக்கின்ற நம்முடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை இன்றைக்கு மக்களுக்கு பறைசாற்றுகின்றமாக உருவாக்கி இருக்கின்ற அந்த மாளிகையாக இருந்தாலும் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தரும் சாதனை நாங்கள்னாச்சும் சொல்லி சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும் ஆனால் அவரோட சாதனை மட்டும் நீங்கள் ரோட்ல போகும்போது பாக்குற மாத்திரத்தில் நீங்க சொல்லிட்டு போகலாம் இது ஏவா வேலு நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தினி கட்டிய கட்டிடம் என்று அந்த சாதனை நீங்க பேசிட்டு போகின்ற அளவுக்கு இன்றைக்கு சாதனை செய்து கொண்டிருப்பவர் அதுதான் இங்கே மாசுனியன் சொல்றாங்க இன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி பல்நோக்கு மருத்துவமனையை கட்டி அதில் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பெயரில் நமது கலைஞருடைய பெயரை சொல்லி ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே மருத்துவ சிகிச்சை ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள் ஆனால் நீங்கள் அறிவித்த எய்ம்ஸ் என்னாச்சு மா சொன்னாங்க ஒரே ஒரு கல்லை மட்டும் வச்சுட்டு போயிட்டீங்க அந்த கல்லை எங்கள் இளைஞனை செல்ல தூக்கிட்டு வந்துட்டார் ஆக அதற்கு மேல் நீங்கள் இன்னும் அதை கட்டவே இல்லையே நீங்கள் ஆக அதைத்தான் இன்றைக்கு சாதனை செய்து விட்டோம் சொன்னதை இன்றைக்கு படிப்படியாக நிறைவேற்றியிருக்கின்றோம் என்கின்ற அந்த தெம்போடு தான் உங்கள் முன்பு நின்று எங்களது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் நாங்கள் நின்று உரையாற்றிக் கொண்டிருக்கின்றோம் வருகை தந்திருக்கின்ற மக்கள் இன்றைக்கு உங்களுக்கான நான் உரையாற்றிய பிறகு நம்முடைய மாண்மிக பொதுப்பணியத்துறை அமைச்சர் இன்றைக்கு உங்களுக்கு பேச போகிறாங்க என்னென்ன செஞ்சுருக்கோங்க அதை பேச போகிறாங்க ஒன்றே ஒன்று ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லிடுறேன் நான் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு நம்மளை பார்த்து எந்தெந்த விஷயத்தில் பொறாமப்படுது என்னப்பா இவங்க இவங்க இப்படி உயர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாளைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டும் உலகம் முழுவதும் இந்த திராவிட மாடல் அரசை பின்னோக்கி சென்று விடுமே இவர்களுடைய வழியில் சென்றுவிடுமே என்கின்ற பயம் இன்றைக்கு அவர்களிடம் வந்துவிட்டது ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே என்னென்ன நடக்குது மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதல் குரல் யாருடைய குரல் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய குரலாகத்தான் இன்றைக்கு ஒழித்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள்லாம் மறந்துவிடக்கூடாது ஆக எந்த நினைப்பில் இன்றைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது இந்த ஆட்சி மாற்றம் பிறகு நாங்க என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் நீங்க தான் ஓட்டு போட்டீங்க நீங்க தான் எங்களை அமைச்சராக இருக்கீங்க நாங்கள் வேலைக்காரர்களாக மேலே அமர்ந்திருக்கணும் என்னுடைய நீங்கள் ஒவ்வொருவரும் கலைஞரவர்கள் தான் சொல்லுவார் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி என்பது வயிறு நிறைஞ்சிருக்கணும் இதுதான் அறிகுறி நான் கை கழுவிட்டேன் என் கை ஈரம் கூட காயில் பத்தியா நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்றது இல்லை என்று சொன்னவர் அவர் அது தான் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் நாங்களாம் அமைச்சராக இருக்கிறோம் எங்களை பார்த்தா போலீஸ் எங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க மக்கள்லாம் எங்களை பார்த்து எந்திரிச்சு கையெழுத்து கும்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்காக அல்ல இந்த முப்பத்தி மூன்று முன்னேற்றம் பெற்ற இந்த மாதங்களில் நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம் அந்த மனநிறைவோடு தான் உங்கள் முன்பு நாங்கள் நின்று நிற்க நாங்கள் உரையாற்றி கொண்டிருக்கணும் அவங்களுக்குடைய ஒன்றிய பாரதிய ஜனதா பாசிச அரசாங்கத்துக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறாமை என்னன்னா ஓ இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு திட்டமிடலோட ரேஷன் கடை இருக்கா ரொம்ப அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றதா அப்போ என்ன பண்ணலாம் சரி ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வந்துடலாம் நம்ம வட நாட்டை சார்ந்த உள்ளே புகுத்தேரலாம் அவங்களுக்கும் நம்ம ரேஷன் கார்டு வாங்கி தந்தரலாம் என்று நினைக்கிறார்கள் வந்தாரை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாடு தான் இல்லை என்று சொல்லவில்லை தனக்கு மீறி தான் தானம் தர்மமுங்கிறதே என்ன வேண்டியது நம்முடைய கடமை சரி சாலைகள் ரொம்ப அழகாக இருக்கின்றதா ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாட்டுக்கு சாலைகள் நன்றாக இருக்கின்றதா சரி நகாய் மூலமாக அதை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு டோல் பூத்தை போட்டு அதில் நம்ம வசூல் செய்வோம் என்று சொல்கிறார்கள் மருத்துவ கட்டமைப்பு இவ்வளோ அருமையாக இருக்கின்றதா இத்தனை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கின்றதா துணை சுகாதார நிலையங்கள் இருக்கின்றதா வட்டார சுகாதார நிலையங்கள் இருக்கின்றதா இவ்வளவு கல்லூரிகள் இருக்கின்றதா இத்தனை மருத்துவமனைகள் இருக்கின்றதா என்ன இவங்க தமிழ் பிள்ளைங்களே படிச்சுட்டு போயிட்டா இப்ப வடநாட்டை சார்ந்திருக்க நம்ம பிள்ளை என்னப்பா செய்வாங்க யோசித்து பார்க்கிறார் நீட் என்பதை கொண்டு வருகிறார் ஆக இத்தனை அணைகள் இருக்கின்றதா இவ்வளவு அணைகளை பெற்றிருக்கின்றதா தமிழ்நாடு சரி இதை நாம எப்படி நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் புதிய அணை திட்டம் ஒன்று ஒன்று கொண்டு வரோம் நாம் எப்போ சொல்றோமோ அவங்க தான்ப்ப அவங்க தண்ணி திறக்கணும் என்கின்ற நிலையில் இன்றைக்கு அதையும் இன்றைக்கு அவள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆக இப்படி ஒவ்வொன்றையும் நாம் எதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றோமோ அதற்கெல்லாம் முட்டுக்கடை போகின்ற அந்த பணியில் தான் அவள் இருக்கின்றார் தான் நமக்கு வர வேண்டிய வரி இழப்பீடு இருபதாயிரம் கோடி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் தாண்டி இந்த நெருக்கடியிலும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் பல்வேறு சாதனைகள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது உங்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை நாங்கள் உங்களை நம்புகிறோம் நீங்கள் எங்களை நம்புறீங்க நமக்கு இடையில் இந்த ஒன்றிய பாரதிய பாசிச அடிமை இதெல்லாம் யார் உள்ளே வந்துவிடக்கூடாது என்ற அளவிற்கு தான் இன்றைக்கு ஒரு ஆட்சியை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மோடி மோடி மோடின்னு ஒரு மிகப்பெரிய பிம்பத்தெலாம் நீங்கள் பார்க்கணும் அவசியம் இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆட்சிக்கு வந்தார் பதினஞ்சு பதினாறு பதினேழுக்கு அப்புறமேட்டு எப்போ இந்த நீட்டு புதிய புதிய கொள்கைகள் உதய மின் திட்டம்லாம் கொண்டு வந்து நம்மளால் கசக்க நினைத்தாரோ அன்றிலிருந்து நாம் மட்டும் இல்லை மற்ற மாநிலத்தையும் சேர்த்து சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மகாராஷ்டிராவில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இருக்கிற ஆட்சியை கவிழ்த்துட்டு சிவசேனாவை உடைச்சிட்டு உள்ள பாரதிய ஜனதா உள்ள பூந்தது தான் இங்கே நடந்து கொண்டு இருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபதில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபது பீகாரில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும் நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் என்ன பண்ணார் பாரதிய ஜனதாவோட சேர்ந்து ஆட்சி அமைச்சுட்டு அப்புறம் அதை கழட்டி விட்டுட்டு ஆர்ஜேடியோடு ஆட்சி நடத்திட்டு அன்றைக்கே காலமுறை அதை கழிச்சி விட்டு சாயந்தரம் திருப்பி பி பாரதிய ஜனதாவோட திருப்பி சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்கிற இந்த ஜனநாயக படுகொலைலாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி கேரளா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி வெஸ்ட் பெங்கால் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாப்ல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி இமாச்சல பிரதேச நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகால பாரதிய ஜனதா தோல்வி தெலுங்கானால சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி மிசோரம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி இப்படி தோல்வி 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 நமக்கு இறங்க முகம் தான் வந்திருக்கு பாடி தான் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர பேஸ்மெண்ட் இன்னும் ஆட்டம் கண்டு கொண்டு தான் இருக்கின்றது பாரதிய ஜனதா மறந்து விடக்கூடாது ஏன் அவங்களுடைய மிகப்பெரிய ஓட்டு கோட்டைன்னு சொல்றாங்களே தங்களுடைய இயக்கத்திற்கான கோட்டைங்கிறாங்களே யூபி மாபி ராஜஸ்தான் குஜராத் இதெல்லாம் சேர்த்தாலே நூத்தி அறுபது தொகுதி தான் ஆகுது அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு இரநூறு தொகுதியை கூட பாரதிய ஜனதா தாண்டாது மீதம் இருப்பதை இந்தியா கூட்டணி தான் வெல்ல போகின்றது என்று சொல்லியிருக்கிறார் உண்மைதான் நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுகிறாரோ அவர் தான் இந்த நாட்டை ஆளப்போகின்ற பிரதமராக வருவார் என்பது இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் அண்ணா தான் சொல்லுவார் நம்ம கிட்ட இருக்கின்ற இயக்கத்தொழுகை பார்த்து சொல்லுவார் நமக்கு பிரேசில்லேருந்து இருந்து எல்லாம் வரல நமக்கு அர்ஜென்டினால இருந்து சுழல் துப்பாக்கி எல்லாம் வரல நமக்கு அமெரிக்காவிலேருந்து பணம்லாம் வரல நம்மிடம் இருப்பதெல்லாம் ஒன்றுபட்ட இதயம் தான் இதை காட்டில் மிகப்பெரிய படைக்கலனோ மார்க்கமோ இல்லை என்று சொல்லியிருக்கிறார் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு பாசிச அரசிற்கு பாடம் சொல்லி தருகின்ற விதத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறாரோ நிற்பது முத்தமிழியர் கலைஞர் வகையில் வகையிலே பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதும் நாம் வெல்வோம் நாடும் நமதே நாளையும் நமதே நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்